தமிழ் சினிமாவில் தனது சிறு வயதிலிருந்தே நடித்து வருபவர் நடிகர் சிலம்பரசன். தனது அயராத உழைப்பால் தமிழ் சினிமாவில் மாபெரும் ஸ்டாராக உயர்ந்துள்ள சிம்புவுக்கு தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. திறமையான நடிகராக இருந்தும் அவ்வப்போது ஹிட் படங்களை கொடுத்தும் ஒரு நிலையான இடத்தை பிடிக்காமல் இருப்பவர் நடிகர் சிம்பு. அதுக்கு வேறு யாரும் காரணமல்ல, யானை தன் மீது மண்ணை வாரி போட்டுக் கொள்வது போல சிம்புவே அவருக்கு அடிக்கடி ஆப்பு வைத்துக் கொள்வார். ஷூட்டிங்கிற்கு சரியாக வரமாட்டார், தாமதமாக வருவார் அல்லது வரவே மாட்டார். இதனால் தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளவே மாட்டார் என்பதுதான் சிம்பு மீது பல தயாரிப்பாளர்கள் வைக்கும் குற்றச்சாட்டு. பல முறை இது பஞ்சாயத்தாக மாறியிருக்கிறது. சமீப காலமாக சிம்பு தன்னை மாற்றிக்கொண்டு மணிரத்னம் இயக்கி வரும் தக் லைஃப் படத்தில் கமலுடன் இணைந்து நடித்து வருகிறார். சிம்புவின் நடிப்பில் கடைசியாக பத்து தல படம் வெளியாகி ஒரு வருடத்திற்கும் மேலாகிவிட்டது. இன்னமும் சிம்புவின் அடுத்த படம் வெளியாகவில்லை. பத்து தல படத்திற்கு பின் ராஜ்கமல் தயாரிப்பில் தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்தில் சிம்பு நடிப்பது உறுதியானது. இதற்காக உடல் எடையை குறைத்து தாடி முடியெல்லாம் வளர்த்து தோற்றத்தையே மாற்றினார் சிம்பு. இதற்காக கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேல் வெளிநாட்டிலேயே இருந்தார். சிம்பு ரசிகர்கள் S T R forty eight என்கின்ற ஹேஷ்டேக்குகளும் ட்விட்டரில் பதிவிட்டு வந்தனர். அது ஒரு சரித்திர கதை எனவும் சிம்பு இரட்டை வேடங்களில் நடிக்கப் போகிறார் எனவும் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது வரை அது டேக் ஆஃப் ஆகவில்லை. இப்போது அதே ராஜ்கமல் தயாரிப்பில் kamal நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார் சிம்பு. இது தொடர்பான புகைப்படங்களும் ஏற்கனவே வெளியாகி வைரலாகியது. முன்னதாக நடிகர் சிம்பு மாநாடு என்ற படத்தின் மூலம் மாசான கம்பேக் கொடுத்தார். அதன் பிறகு வேல்ஸ் பிலிம்ஸ் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் மூன்று படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார். கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான வெந்து தணிந்தது காடு திரைப்படத்தை சிம்பு வேல்ஸ் நிறுவனத்திற்காக நடித்துக் கொடுத்தார். அப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு வேல்ஸ் தயாரிப்பில் கொரோனா குமார் மற்றும் மற்றொரு திரைப்படத்தில் நடிப்பதாக இருந்தார் சிம்பு. ஆனால் திடீரென இருவருக்குள்ளும் ஏதோ பிரச்சனை வர சிம்பு வேல்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் நடிக்க மறுத்துள்ளார். இதன் காரணமாக ஐசரி கணேஷ் வழக்கு தொடுத்துள்ளார். சிம்பு வேல்ஸ் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் மேலும் ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதாகவும் அதற்காக அவருக்கு முன்தொகையாக நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் சிம்பு தன் தயாரிப்பில் நடிக்க மறுத்து வருகின்றார் என்றும் வேல்ஸ் ஐசரி கணேஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். இதன் காரணமாக சிம்பு மீது அழுத்தம் ஏற்பட்டது. தற்போது சிம்பு கமலின் நடிப்பு மற்றும் தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகும் தக்லைஃப் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இது மட்டுமில்லாமல் kamal தயாரிக்கும் S T R forty eight என்ற மிக பிரம்மாண்டமான திரைப்படத்திலும் நடிக்க உள்ளார் சிம்பு. இந்நிலையில் ஐசரி கணேஷ் வழக்கு தொடுத்துள்ளதால் இவ்விரு படங்களிலும் சிம்பு நடிப்பதில் பிரச்சனை எழுந்துள்ளது. சிம்பு மற்ற படங்களில் நடிக்கக்கூடாது என நாங்கள் வழக்கு தொடுக்கவில்லை. எங்களிடம் போட்ட ஒப்பந்தத்தின்படி சிம்பு எங்களின் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம் என்றார் ஐசரி கணேஷ். இதையடுத்து சிம்பு மற்றும் வேல்ஸ் பிலிம்ஸ் ஐசரி கணேசன் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று தற்போது சமரசமான முடிவு ஒன்று எட்டப்பட்டுள்ளது. அதன்படி சிம்பு அடுத்ததாக வேல்ஸ் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார். மணிரத்னம் மற்றும் kamal கூட்டணியில் உருவாகும் தக் லைஃப் திரைப்படத்தில் நடித்து முடித்துவிட்டு அதற்கடுத்து வேல்ஸ் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்க சிம்பு திட்டமிட்டுள்ளார். தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் உருவாகும் S T R forty eight திரைப்படத்திற்கு முன்பே சிம்பு வேல்ஸ் தயாரிப்பில் தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் உருவாகும் S T R forty eight திரைப்படத்திற்கு முன்பே சிம்பு வேல்ஸ் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார்.
அந்த வகையில் டைனோசர்ஸ் என்ற திரைப்படத்தை இயக்கிய எம் ஆர் மாதவன் இயக்கத்தில் சிம்பு ஒரு படத்தில் நடிக்க முடிவெடுத்துள்ளார். எம் ஆர் மாதவன் சொன்ன கதை சிம்புவிற்கு மிகவும் பிடித்து போகவே அவரின் இயக்கத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார் சிம்பு. வேல்ஸ் நிறுவனமும் இந்த முடிவை ஏற்க விரைவில் இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தெரிகின்றது. மிகவும் குறுகிய காலகட்டத்திற்குள் இப்படத்தை முடித்துவிட்டு தன் திரைப்ப